சோற்றுக்கற்றாழையை அரைச்சு பால் எடுத்து நம்ம வந்து கத்தாழை மால்ட்டு செய்கிறோங்க. கடந்த நாலு வருஷமாக மால்ட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த தடவை மைசூர் பா மிஷினில் போட்டு பார்க்கலாம். ஏன்னா எங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் வந்துட்டு கை தூக்க முடியாத அளவுக்கு வலி ஏற்படுது. அவங்களுடைய நிலைமையை நான் நினச்சி பார்க்கணும். அதனால தான் இந்த தடவை மிஷினில் கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். வாங்க கத்தாழை மால்ட்டு செஞ்சிடலாம்.
முந்தின நாளே கத்தாழையை சேகரிச்சுட்டு வந்து அந்த மஞ்சத்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கத்தாழையை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. விளைஞ்ச கத்தாழையாக இருக்கணுங்க, அப்போ தான் கொஞ்சமாவது ஊணு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு தடவை இல்லை, எட்டு டு பத்து முறை வந்து கத்தாழையை வந்து கழுவியே ஆகணுங்க. கடந்த நாலு வருஷமாக நம்ம கற்றாழை மால்ட் நல்ல முறையாக கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்மளுடைய கற்றாழை மால்ட் வந்து பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணுதுங்க. பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, அல்சருக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குங்க.
அரைச்சிட்டு வந்த கத்தாழை பாலை வந்து மிஷினில் ஊற்றிக்கலாங்க. நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
மிஷினில் செஞ்சு பார்த்தோங்க, மிஷின்லேயும் நல்லா வந்தது. அது போக இரும்பு சட்டிலையும் நம்ம போட்டிருக்கிறோம். பாருங்கள் நம்மளுடைய கற்றாழை மால்ட் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிங்க.